தூங்கு ஹலோ தம்பி ராம்குமார் நான் காயத்ரோட அப்பா பேசுறேன்ப்பா நல்லா இருக்கேன் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு இப்படி வாங்கல

ஒரு பழம்பெரும் இந்தி வில்ல நடிகருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது கொடுத்திருக்காங்க அவர் என்ன தெரியுமா பிரான் பஞ்சாபிக்காரர் இப்ப இல்ல இருமா இரு எனக்கு எல்லாம் தெரியும் ஓகே ராம்குமார் இப்ப உங்களுக்கு ஒரு கம்பெனியில வேலை கிடைக்கு சம்பளம் என்ன எதிர்பார்ப்பீங்க மதம் விட்டு மதம் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு உடன்பாடு இருக்கா இல்லை சார் ஆனா ரெண்டு மனசு ஒன்னாயிட்டா இந்த ஜாதி மதம் இதெல்லாம் ஒரு தடையே இல்லை சார் குட் வெரி குட் என்ன பேசுறாருமா இவரு சைவம் வைஷ்ணவம் இதெல்லாம் பிரபலமாவதுக்கு முன்னாலேயே இங்க ஒரு மதம் இருந்தது அது எதுன்னு தெரியுமா தெரியாது சார் நான் சொல்றேன் அது கிறிஸ்துவம் முதலாம் நூற்றாண்டுல அதாவது கிபி ஐம்பத்தி ரெண்டுல செயின் தாமஸ் இங்கே வந்தார் அப்போ ஜைனமும் பௌத்தமும் தான் இங்க இருந்துச்சு ஆனா அதுகள்லாம் கடவுளை பத்தி பேசல கிட்டத்தட்ட கடவுள் மறுப்பு கொள்கையினே சொல்லலாம் அப்போ இயேசுவோட சீடரான செயின் தாமஸ் இயேசுவோட கொள்கைகளை இங்க பரப்புனார் அவர் இறந்ததுக்கு தான் சைவமும் வைஷ்ணவும் தலை தூக்க ஆரம்பிச்சது இதுதான் நான் பண்ண ஆராய்ச்சி அதனால டீய குடிங்க இங்க பாருங்க நீங்களும் டீய சாப்பிட்டு கிளம்புங்க நான் என்ன சொன்னேன் இதெல்லாம் நடக்காதுன்னு சொன்னேன்ல நீங்க போங்க ஏதோ எம்என்சிக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ மாப்பிள்ள பார்க்குற லட்சணமா இது இத பாருங்க நாங்க கிறிஸ்டியன் நீங்க இந்து நாம சேர்றதுக்கு வழியே இல்லை தயவு செஞ்சு போங்க எல்லாம் என் தலை விதி ராம்குமார் உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார் இது விபிலியம் ஐம் சாரி சார் ஐம் நாட் ஏபிள் டு ஃபாலோ யூ டுங்க்யூ ஞாயத்திரிக்கு ஒரு கிறிஸ்தவம் மேலே மாப்பிளைய வர முடியும் 嗯。Mm.

நிறைய இருக்கு இந்த அண்டங்கள் அனைத்தையும் ஆண்டவர் ஒரே வார்த்தையினால படைச்சார் இது விவிலியம் இதையே நம்ம திருமூலர் சொல்றாரு பாருங்க ஓங்காரத்துள் உதித்த ஐம்பூதங்கள் அதாவது பரமசிவனுக்கு உருவம் இல்லை ஆனால் ஓங்காரமாகிய ஓம் என்ற வார்த்தை உருவமாக உலகில் வந்தார் அர்த்தம் ஓம் கிருதம் ஓங்காரம் கிருதம் ஒண்ணுதான் அதே போல ஓம் கிருதம் ஆம்ங்கறதோ ஆமென்ங்கறதோ ஒண்ணுதான் தமிழில் ஆம். 얘விடே اتنا ஆம் है. अरबो வார்த்தை இருந்தது அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அந்த வார்த்தை தேவநாதாயிருந்தது அப்படினு யோவான் சொல்றாரு அதாவது வோம்கான துள்ளே उடித 50ங்களு திருமுனர் சொல்ற மாதிரி இன்னொரு விஷயம் ஜனங்களை ஆளுகின்ற பிரஜாபதி தன்னுடைய ஜனங்களின் பாவத்தை போக்க தன் சொந்த சரீரத்தை ஜீவ பலியாக கொடுத்து யஜ்யம் செய்வார் தாண்டிப மகா பிரமாணம் சொல்லுது இது சாமவேதத்தோட இரண்டாம் பகுதி இப்படி பாவ விமோச்சனத்துக்காக ரத்த சிந்தனது யார் ஏசு மட்டும்தான் வேற எந்த கடவுளும் ரத்தம் சிந்தல அதுவும் ரூபத்துல வந்து சிந்தனை ஆனா நம்ம தெய்வங்கள் நரகாசுரபதம் பத்மாசுரவதம் இரண்ய வதம் பாதிகளை வதம் பண்ணதே மன்னிக்க மன்னிப்புங்கிற வார்த்தை முதல் முதல்ல ஆண்டவர்கிட்டே தான் வந்தது தன்னுடைய உடம்பையெல்லாம் கீழ்ச்சி ரணமாக்கினப்ப கூட ஆண்டவரே இவர்கள் தாம் செய்வது இல்லதென்று என்று தெரியாமல் செய்கிறார்கள் அவர்களை மன்னியுங்கள் அப்படின்னு மனுஷ ரூபத்தில் மன்னிப்போட மகிமையை காட்டினார் அப்படின்னா அவர் உயர்ந்த கடவுள் இல்லையா நாம ஏத்துக்க வேண்டிய கடவுள் இல்லையா நம்ம பாவத்தை அவர் நான் உங்களை இல்ல இத படிங்க உங்க குழப்பம் தீரும் நாம அவர் நோக்கி நாலடி வச்சோம்னா அவர் நம்ம நோக்கி எட்டடி வைப்பார் அப்புறம் கடைசி ஒரு விஷயம் இந்த சிரார்த்தம் திதி தேவசம் இதெல்லாம் தேவையே இல்லை என்ன இது அவங்கள போய் சேர்றதே இல்லை வரலாம் இதை படிங்க சாமி எனக்கு ஒரு ஒருத்தர் கிறிஸ்துவுக்குள்ள ஐக்கியம் ஆயிட்டார் அவர் நான் எங்க அம்மாவுக்கு திதி பண்றத பார்த்து இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்ற எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு சாமி அவர் சொன்னது சரிதானா சரிதான் என்ன இறந்தவங்க அவங்க பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி மறுபிறவி எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு மறுபிறவி எடுத்துட்டு ஆத்மாவுக்கு தேவசம் பண்ணா அது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு தேவசம் பண்ண மாதிரி அதனால இறந்தவங்களுக்கு எதிர்மறை விளைவு ஏற்படுமே தவிர நன்மை எதுவுமே நடக்காது கிறிஸ்தவம் மதம் அல்ல அது ஒரு மார்க்கம் அந்த மார்க்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுல இருங்க மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறது உங்க விருப்பம் Thank என்னங்க பைபல் கார்த்திக் கார்த்திக் பேசுறாங்க கார்த்திக் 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 கருப்பை பைபிள் நெருப்பு அந்த அற்புதம் இங்க நடக்கிறத விட இந்தியால நடக்கிறது நல்லதுன்னு அவர் நினைக்கலாம் இல்லையா இது மட்டும் இந்தியாவில் நடந்த அதிகப்படியான மக்களுக்கு இந்த மகமே போய் சேரும் என்னமா பேசலாம் பாருங்க எல்லாமே அற்புதம் உங்களுக்கான இன்னொரு சாட்சி இது ஆண்டவரே இவனை பேச வைக்கிறதுக்கு இப்படி ஒரு வழியா